நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸில் நியூ அரைவல் வந்திருக்கு, நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு சேரீ வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே காட்டுறோம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. எல்லா சேரீயுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட இது மேலே மடிக்கிடும். அடுத்தது கூட சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீ உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். New colours, new designs available இருக்குங்க. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. டிசைன் ஒவ்வொன்றா காட்டுறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா new arrival saree with Kalamkari ப்ளவுஸோட. நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நியூ லான்ச் டிசைன்ஸ் எல்லாமே.
இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் ஒவ்வொரு டிசைன்ஸுமே இப்போ காட்டுற டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயுமே. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
இந்த ஒரு டைம் மட்டும் மாற்றி கொடுங்க சார். அது ஃபுல்லாகவே டையாக இருக்குது சார். ஒரு பக்கம் இருந்து ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஃபுல்லாகவே இருக்குது சார். எப்படி சார் பண்ணுறது? சாரி பற்றிலாம் எந்த குறையும் இல்லை சார். சாரியே டேமேஜ் தான் சார். ப்ளீஸ் ஒரு டைம் மாற்றி கொடுங்க சார். ரெகுலராக உங்கள்கிட்ட தான் நான் எடுக்கிறேன். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க?
800 ப்ளஸ் ஷிப்பிங்க. 800 சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட ப்ரைஸ் வந்து 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். கலர்ஸ் டிசைன்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
South mix cotton, south mix cotton saree, Kalamkari blouse. Ma'am, saree எந்த சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு சிங்கிள் சேரீ கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ சென்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். பிங்க் சேரீ ஃபோட்டோ, சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையும் கொடுத்துருக்கு. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். New arrival, new design. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ரைஸில் சிங்கிள் சாரீ கூட எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலே உங்களுக்கு நம்பர்ஸ் எல்லாமே வீடியோ எல்லாமே வந்துடும். அதை பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ டிசைன். ஒரு சேரீ வேணும்னாலுமே கூட நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. South mix cotton saree.
800 plus shipping ma'am. 800 plus shipping. Single saree கூட வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு எடுத்துக்கலாம். 800 plus shipping. Video முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. Single saree courier available. 800 plus shipping ma'am. 800 plus shipping. 800 plus shipping. Single saree கூட எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. ஹாய் மேம், கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Price 800 plus shipping. 800 plus shipping. ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க.
சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. Price வந்து 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சாரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட 100 டிசைன்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் இருக்குது. எல்லாமே யூனிஃபார்ம் செட் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ கூட. இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. Thank you.